ஆடி அமாவாசையை ஒட்டி தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் பொதுமக்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ரஞ்சித் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ரஞ்சித், வணக்கம். இன்றைக்கு தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் பொதுமக்கள் ஆடி அமாவாசையை ஒட்டி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வருகிறார்கள். தொடர்ந்து எவ்வளவு பொதுமக்கள் அங்கு கூடியிருக்கிறார்கள்? பொதுமக்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டிருக்கிறார்கள்? விவரங்கள்.
அதாவது அமாவாசை தினங்களில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் புரட்டாசி மாதம் வரும் மகாலய அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசை தினங்கள் முக்கிய அமாவாசை தினங்களாக நமது முன்னோர்கள் காலம் காலமாக கடைபிடித்து வருகின்றனர். அந்த வகையில் ஆடி அமாவாசை தினமான இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக ஏராளமானோர் நீர்நிலைகளில் தற்போது குவிந்து வருகின்றனர். குறிப்பாக ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பூலோகத்திற்கு புறப்படும் நாள் என ஐதீகம் கூறும் நிலையில் இந்த அமாவாசைகளில் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு தோஷம் நீங்கி பித்ரு சாபம் நீங்கும் எனவும், ஆடி அமாவாசையில் கொடுக்கப்படும் தர்ப்பணம் 42 தலைமுறைகளின் சாபங்களை போக்கக்கூடிய தன்மை கொண்டதாக கூறப்படும் நிலையில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு தற்போது தென்காசி மாவட்டம் குற்றால அருவிக்கரையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக தற்போது அருவிக்கரையில் குவிந்து வரும் நிலையில் குற்றால அருவிகளில் நீராடி சூரிய உதயத்திற்கு பிறகு தற்போது முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு எள் எண்ணெய் பிண்டம் வைத்து வழிபாடு நடத்தி அதனை நீர்நிலைகளில் கரைத்து வருகின்றனர். வழக்கமாக அமாவாசை தினங்களை விட இந்த ஆடி அமாவாசை முக்கிய தினமாக கருதப்படும் நிலையில் தற்போது ஏராளமான பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக குற்றால அருவிகளில் குவிந்து வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏராளமான போலீசார் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி ரஞ்சித்.